கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக சங்கீதம் நாற்பத்தி எட்டு பத்து. தேவனே, உமது நாமம் விளங்குகிறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்தரங்கள் பரியந்தமும் விளங்குகிறது. உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருக்கிறது என்று நாம் இதில் வாசிக்கிறோம். தேவனுடைய வலது கரத்துல நீதியால் நிறைந்திருக்குதுங்க. அது அநீதியினால் நிறைந்த கரம் அல்ல. தேவனுடைய வலதுகரம் நீதியினால் நிறைந்திருக்கும். அதே போல இந்த பூமியில இயேசு பின்பற்றுகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் கூட அவருடைய கை எப்படி இருக்கணுமா? நீதினால் நிறைந்திருக்கணுமா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், சில தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல சில பிரச்சனைகள் வரும்போது, சில ஆசீர்வாதங்கள் தாமதம் ஆகும்போது உடனே அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் ஆண்டவருக்கு விரோதமாக என்ன துரோகம் பண்ணினோம், ஏன் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இப்படி ஏன் செய்கிறார் என்று அவர்களுக்குள்ளே புலம்பிக் கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் ஒருபோதும் அநீதி செய்கிற தேவன் அல்லவே அல்ல. உங்களுடைய நற்கிரியைகளுக்கு ஏற்ற பிரதிபலன் அவர் தர அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். எபிரேயர்ல வாசிக்கிறோம், நீங்க ஒவ்வொரு முறையும் தானம் தர்மம் பண்றதெல்லாம் அவர் மறந்து விடுகிறதுக்கு அநீதி உள்ள தேவன் அல்லவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நம்முடைய தேவன் ஒருபோதும் நம்முடைய குடும்பங்களுக்கு அவர் அநீதி செய்யவே மாட்டாருங்க. நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில ஏதோ ஒரு தாமதம் ஆகிறதா, நல்ல காரியத்துக்கு தாமதம் ஆகிறதா, தேவன் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு பெரிய நன்மை, பெரிய ஒரு ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பங்கள்ல தேவன் செய்ய போகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்ங்க. ஒரு முறை நடந்த சம்பவம், போன மாதம் தான், போன மாதத்துக்கு முந்தின மாதம் நான் நாகர்கோவிலிருந்து ரிட்டன் வாரேன். இங்க காட்பாடிக்கு வந்துட்டு இருக்கும்போது நல்லா தூங்கிட்டேன். காட்பாடி ஸ்டேஷன் வந்துருச்சு. காட்பாடி ஸ்டேஷன் வந்த பிறகு கூட நான் என்ன செய்யறேன், நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன். இப்போ காட்பாடியிலிருந்து பாம்பே போனோம். இன்னொருத்தருக்கு டிக்கெட் ரிசர்வேஷன் அதே சீட்ல கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த சீட்டுக்காரங்க வந்து என்ன அடி என்ன அடிச்சு எழுப்புறாங்க. அடிக்கிற அடியில ஒரு சைடு வலிக்குது.
இன்னொரு சைடு வெக்கமா இருக்குது. எல்லாரும் என்னை பார்த்து இப்படி தூங்கிட்டு இருக்கிறானே, எல்லாரும் சிரிக்கிறாங்க ஒரு சைடு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு பக்கம் சிரிப்பு, கேவலமா பாக்குறாங்க, ஒரு பக்கம் எனக்கு வலிக்கு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆனா அந்த இரண்டும் அந்த நேரத்தில் நடக்கவில்லை என்றால் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமாங்க. இந்த காட்பாடி ஸ்டாப் விட்டு அடுத்தாப்புல ஸ்டேஷன் எங்க சித்தூர் தான். சித்தூர்ல இருந்து போய் சித்தூர் ராத்திரி மிட் நைட்டு போகும், மிட் நைட்ல இருந்து பின்னாடி ரிட்டர்ன் வருவதற்கும் ட்ரெயின் இல்லை. என் மகன் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு இங்கேயே அடிக்க வச்சு எல்லாரும் சிரிக்க வச்சு ஒரு நன்மை செய்கிற பெரிய நன்மை. எனக்கு சிரிச்சது கொஞ்ச நேரம் தான், அதோட இறங்கின பேர் ஆட்கள்லாம் போயிட்டாங்க, இந்த ட்ரெயின்ல போயிட்டாங்க. அடிச்சது வலிச்சது கொஞ்ச நேரம் தான். நான் இறங்கின பாருங்க, அந்த சந்தோஷத்துல அந்த வலியும் போயிடுச்சு. அதே போல உங்களுடைய குடும்பத்துல சில ஆசீர்வாத தடைகள் தாமதமாக இருக்கிறதா? சில ஆசீர்வாதங்கள் யாரோ தடை செய்கிறார்கள் என்று நீங்க உணர்றீங்களா? ஒருவேளை தேவன் எங்களுக்கு அநீதி செய்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி அல்ல. அந்த நான் யாத்திரை பண்ணும்போது என்னை அடித்து எழுப்பும் போது எனக்கு வலி இருந்தது பாருங்க, அதே வலியை நீங்க உணரலாம். என்னுடைய குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, என் தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, கடன் பிரச்சனை மாறவில்லையே, ஒரு வலி வேதனை உங்களை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கும். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கலையே, ஒரு மாற்றம் வரலையே, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இன்னும் அமையலையே, ஏக்கத்தோடு கண்ணீரோடு அந்த வலியை நீங்கள் சகித்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இன்னொரு பக்கம் ஜனங்கள் ஏளனமா சிரிப்பாங்க. இவங்க ஆலயத்துக்கு போறாங்க, சர்ச்சைக்கு போறாங்க, பைபிள் தூக்கிட்டு போறாங்க, கிறிஸ்தவங்களா என்னென்னமோ பேசுவாங்க இல்லையா, சிரிப்பாங்க, இவங்க குடும்பத்துல இப்படி. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அது கொஞ்ச நேரம் தாங்க, கொஞ்ச நேரம், கொஞ்ச நாட்கள் தான். பொறுமையா இருந்து பாருங்க, கர்த்தருடைய அற்புதத்தை நீங்க பார்த்து வியந்து போவீங்க. அப்படி ஒரு பெரிய அற்புதத்தை தேவன் நிச்சயமா செய்வாருங்க. எவ்வளவு வேணும் சந்தேகமே இல்லை. அவர் என்ன அநீதி செய்கிற தேவன் அல்ல. தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் நீதியை மாத்திரம் தான் செய்வாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை நாம் யாருக்காவது துரோகம் பண்ணி இருந்தா அந்த ஒரு மன உறுத்தல் உங்களுக்கு இருக்குமானா நீங்க அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது நல்லது. ஹல்லேலூயா. அல்லது யாருக்காவது துன்பப்படுத்துறீங்க, அந்த மனுஷன் பூமியில இல்லை, இப்போ என்ன செய்யறது ஆண்டவரே? அப்படியான நீ ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து உபவாசத்தோடு கேளுங்க, ஆண்டவரே அந்த மனுஷனுக்கு நான் தீமை செய்தேன், இப்பொழுது இல்லை, என்னை மன்னித்தரல ஆண்டவரே. நீங்க மன்னிப்பு கேட்பீங்கன்னா நிச்சயமாக அவர் மன்னிக்கிற தேவனுங்க. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளைங்க, அவர் மன்னிச்சு உங்களை அரவணைக்கிற தேவன். உங்களை அரவணைத்து எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஏளனமா வைக்கிற வைக்கவே மாட்டாருங்க. எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பாவியா இருந்தாலும் சரி, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும், என் அக்கிரமத்தை மன்னியும் என்று இயேசுவிடம் வந்து பாருங்க. இயேசுடைய பாதத்தில் விழுந்து பாருங்க. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரா இல்லையா என்று பாருங்க. என்ன கருமையான தேவனுடைய பிள்ளையே, நான் ஆராதிக்கிறேன் இயேசு, அவர் ஜீவன் உள்ளவருங்க, அவர் ஜீவனை கொடுத்தவருங்க. எல்லா மனு குணத்துக்காக அவர் ஜீவனை கொடுத்த இயேசுங்க. நாம் ஆராதிக்கிறவர் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம். அவர் நமக்கு ஒருபோது அநீதி செய்யவே மாட்டார். பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. நீ கைத்தட்டி சந்தோஷம் முழக்கமிடத்தக்கதாக கர்த்தர் உங்க குடும்பத்துல பெரிய ஒரு அற்புதம் செய்வார், நிச்சயம். தாமதம் பண்ணா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தரை மாத்திரம் விட்டு விட்டு போய்விடாதீங்க. பொறுமையா இருங்க, ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும். ஒருவேளை நீ இயேசுவை இன்னும் அறியாமல் இருக்கிறீங்களா? இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசுவே என் இல்லத்துல வாங்க, என் உள்ளத்துல வாங்கன்னு சொல்லி பாருங்க. உங்க குடும்பத்தில கூட ஆசீர்வாதம், சந்தோஷம், சமாதானம், செழிப்பு நிறைவா இருக்கும்படி கர்த்தர் நீதியுள்ள தேவன் நீதியுள்ள கரத்தினால் உங்களுக்கு தர ஆவலா இருக்கிறாருங்க. கண்களை மூடி நாம் சின்ன ஜெபம் பண்ணுவோம். சர்வவல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்று இன்றும் என்றும் மாறாத தேவன் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளும். யாருமே சோர்ந்து போகாதபடி, பிரச்சனை, நிந்தைகள், அவமானங்கள் மத்தியில் சோர்ந்து போகாதபடி தைரியமாக நின்று சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி தைரியவான் என்று சோதனை எதிர்த்து மேற்கொண்டு நீ செய்ய போகிற அற்புத கிரியைகளை பொறுமையோடு காத்திருந்து உமக்காக சாட்சியா ஜீவிக்க இந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாள் முழுவதும் எல்லாருடைய பிரயாணங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும். பிரசன்னம் கூட இருக்கட்டும். சமாதானம் சுகம் ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.